இன்னைக்கு எபிசோடுக்கான ஹாட் ஸ்டார் ப்ரோமோல பிரஜனை வச்சு சாண்ட்ராவும் திவ்யாவும் அடிச்சுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை ஒன்று போகுது. சோஷியல் மீடியா ஃபுல்லா எடுத்து போட்டு திவ்யா வந்து பிரஜனை கரெக்ட் பண்ணிட்டா, அதனால தான் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுக்கு பிடிக்கல, ஸோ சாண்ட்ராவுக்கும் பிரஜனுக்கும் நடுவில் திவ்யா பூந்துட்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கரமா கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மையா அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ப்ரோமோவிலே தெரியும், சாண்ட்ரா ஒரு மாதிரி கோச்சிக்கிட்டு மூலையில உட்காந்துக்கிட்டு பயங்கரமா யார் வந்தாலும் மூஞ்சில பார்த்தீங்கன்னா எழுதி வச்ச மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒரு மாதிரி கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. யார் வந்தாலுமே எல்லாருமே சமாதானப்படுத்த தான் வராங்க, இருந்தாலும் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மூஞ்சி கொடுத்து அவங்க பேச மாட்டாங்க. ஸோ என்ன மேட்ரு, அப்படி என்ன பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் நடுவில் சண்டை? பிரஜன் கூட பார்த்தீங்கன்னா போய் என்னன்னு கேட்க மாட்டாரு, கேட்டா கோ கண்டஸ்டன்ட் கிட்ட நான் எது கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ உண்மையில இப்ப திவ்யா உள்ள பூந்துட்டாங்களா, என்ன நடக்குது, என்னதானே கப்புள்ஸ்குள்ள பிரச்சனை? இந்த விக்கல் விக்ரம் சொல்லிட்டு இருந்தார்ல, கப்புள்ஸா வந்தது எவ்வளவு பேர் பிளஸ் அப்படின்ற மாதிரி, இப்ப இப்ப தெரியும் அது எவ்வளவு பெரிய மைனஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு டீடைலா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸா வரும்போதே நம்ம என்ன சொன்னோம், இந்த பிக் பாஸ் வீடு வந்து சாதாரண வீடு இல்லை, இது சூனியம் முச்ச வீடுடா. அதாவது விஜய் சேதுபதி சொல்லி தான் அமிச்சாரு, அதாவது தனியா போறவனுங்களே என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியல, இவங்க வேற ஜோடியா போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அமிச்சாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பயே ஒரு கிளாஷ் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது எது நடக்கக்கூடாது, நான்லாம் சத்தியமா அதான் நினைச்சேன். அதாவது கப்புள்ஸா போறாங்க, அவங்களுக்குள்ளே பெருசா பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை வராம இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா சாண்ட்ராக்கு அந்த சண்டே எபிசோட்லயா, ஆமா சண்டே எபிசோட்ல நீட்டிக்கிறது துண்டிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாருல, அதுல வந்து பாத்தீங்கன்னா துண்டிக்கிறதுன்னு சாண்ட்ராக்கு வந்து கொடுத்துட்டாரு பிரஜன். அதுக்கடுத்து நீட்டிக்கிறதுன்னு யாரு கொடுத்தாங்கன்னா திவ்யா கொடுத்துட்டாரு. ஸோ திவ்யா பிரஜன் ப்ரோ அண்ணன் தங்கச்சி தானே ரெண்டு பேரும் பழகுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அண்ணன் தங்கச்சி அந்த மாநில தான் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பிரஜனும் அதான் சொன்னார், திவ்யா எனக்கு ஒரு நல்ல தங்கச்சி மாதிரி அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொசசிவாக இருக்கா என்னன்னு தெரியல. அதாவது எப்படி சொல்றது, நம்மளுக்கு வந்து துண்டிக்கிறது அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டிக்கிறதுன்னு கொடுத்ததுனால எனக்கு ஏன்னா ஏன்னா இப்போ கெஸ் பண்ண தான் முடியுது. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரஜன் பிரஜனும் திவ்யாவும் அப்படி பழகல, அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் பழகுறாங்க. ஒருவேளை சாண்ட்ரா அப்படி நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. ஆக்சுவலாக சாண்ட்ரா அந்த இடத்துல திவ்யாவோட சண்டை போடுறாங்களே, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன பிரச்சனை உனக்கு எப்படி தெரியும், எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார்ல அவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க புருஷனா தான் சொல்றாங்க. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து எங்க அப்பா செத்த மாசம், அதனால நான் வந்து சோகமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி. எனக்கு எப்படி தெரியும் அவங்க அப்பா செத்த மாசம் எனக்கு எப்படிமா தெரியும் அப்படின்ற மாதிரி திவ்யா நியாயமான கேள்வி தான் கேட்கறாங்க. தெரியலனா இருக்கு எல்லாம் தெரிஞ்சவர்கள் அவளே கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏய் உங்க அப்பா செத்ததை நான் எது கேட்டு தெரிஞ்சுக்கணும், எனக்கு ஒண்ணுமே புரியல. எனிவேஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா அதுக்கப்புறம் போயிட்டு பிரஜன்ட்ட கேட்கும்போது, இல்ல இல்ல அவங்க அப்பா இந்த மாசமா ஜனவரி மாசம் செத்தாரு அப்படின்ற மாதிரி பிரஜன் சொல்லிட்டாப்ல. ஏம்மா சாண்ட்ரா என்னம்மா இப்படி அப்பட்டமா மாட்டிக்கிறீங்க, ஆக்சுவலா என்ன நடக்குது உங்களுக்கு, உண்மையிலே டிராமா பண்ணணும்னு இதெல்லாம் பண்றீங்களா, இல்ல நாமினேஷன்ல இருக்கும் ஏதாவது சிம்பத்தி பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்றீங்களா, ஒண்ணுமே புரியலையே, இல்ல உண்மையான ஃபீலிங்கா? ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரிஜினலா என்ன நடக்குதுன்னு தெரியாம பேசக்கூடாதுல்ல. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அது நான் வந்து ரெண்டு பக்கமும் சொல்லிக்கிறேன். ஒரு பக்கம் இவங்க டிராமா பண்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறாங்க, ஒரு பக்கம் இல்லப்பா சாண்ட்ரா வந்து உண்மையில அவங்க அப்பா செத்ததுனால ரொம்ப, அவங்க அப்பா செத்த மாசம் செத்ததுனால இல்ல, அவங்க அப்பா எப்படியோ செத்துட்டு இருக்காரு, பட் அந்த செத்த மாசம் இதுன்றால அந்த ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கு, அதனால அழுகுறாங்க, அதெல்லாம் ஜென்யூனான ஒரு அழுகு தான், சோகமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாம் ஓகே தான்.
பட் மாதம் அப்படின்றதுனால ஓகே, டிசம்பர் ஆரம்பிச்சது அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த ஃபீலிங் வருது, எல்லாம் ஓகே தான். அதுக்கு எதுக்கு வரவங்களே எது ஒரு மாதிரி ஒரு மூஞ்சில அடிச்ச மாதிரி எதுக்கு பேசிட்டு இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் எதுக்கு காண்டு காமிச்சிட்டு இருக்காங்க? குறிப்பாக பார்த்தீங்கன்னா திவ்யா கூடவே சுத்தினிய செவ்வால உன்னை எது அவளை போட்டு எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வேற யாராவது அடிச்சா கூட பரவாயில்ல, தெரியாதவங்க வந்து பேசும்போது விக்கல் சீக்கிரம் வந்து கேட்கறாரு, விக்கல் சார் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. சாண்ட்ரா வேற காலையிலேருந்து ஒரு மாதிரி தனியாவே இருக்காங்க, நான் போய் என்னன்னு கேட்க போறேன், கேட்டா ஏதாவது பிரச்சனை ஆகும் மூணு வேற யோசிக்கிறாங்க, இருந்தாலும் கேட்கணும்னு தோணுது, நான் கேட்க போறேன் கேட்க போறேன்னு. நல்ல வேலை விக்கல்ஸ் நீ போய் கேட்கல, கேட்டிருந்த அவ்வளவுதான் தொண்டையை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு இருப்பாங்க. கூட பழகுன திவ்யா போய் கேட்கும் போதே இந்த கத்து, இதுல நீ போய் கேட்டிருந்தேன்னு வச்சுக்க உனக்கு என்னடா வேலை, என் பர்சனல் நான் சும்மா உட்காந்துருப்பேன், இங்க உட்காருப்பேன், அங்க உட்காருவேன், எங்க வேணா உட்காருவேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மூளையிலேயே ஒரு மாதிரி முடங்கி கிடக்குறாங்க. பிரஜன் கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாங்க, என்னமோ நடந்திருக்குங்க, அது மட்டும் கிளியரா தெரியுது. பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று போகுது. ஏன்னா பிரஜனும் போய் என்னன்னு கேட்க மாட்டாரு, இந்த ஆள் அதுக்கு மேல ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி கோ கண்டஸ்டன்ட் அவங்க கிட்ட நான் என்ன கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிட்டு, என்னையா இவ்வளவு நாள் நீங்க என்ன கேம் ஆனா நாங்களும் பார்த்துட்டு தானே இருந்தோம். ஆக்சுவலா பிரஜன் வந்து ஒரு ஒன்று டிசைட் பண்ணிருக்காரு. விஜய் சேதுபதி வந்து எல்லா வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை வந்து கூட வச்சு ஒரு ஆடுறாரு, சாண்ட்ராக்காக ஆடுறாரு அப்படின்ற மாதிரி கழுவி கழுவி ஊத்துறாருல, மேபி அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து நம்ம தள்ளியே வச்சு பார்க்கலாம், அதனால தான் துண்டிக்கணும்னே கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து டிசைட் பண்ணிருக்காரு, நீ இதுக்கப்புறம் தனி கண்டஸ்டன்ட் தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு பிரச்சனை கொண்டு வந்துருமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி போதுங்க. ஒரு பக்கம் நம்ம இப்படிலாம் யோசிக்கிறோமா, இன்னொரு சைடில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா புருஷனும் பொண்டாட்டியும் சேர்த்து ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ இது எது உண்மைன்னு நான் ஜென்யூனாக சொல்கிறேன், எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அதாவது சாண்ட்ரா பண்ணுறது உண்மையா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அது வந்து ட்ராமா தானா அப்படின்றது ஒரு மாதிரி கன்ஃபியூசிங்காக தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் திவ்யா இந்த பீஸ் தான் போய் மாட்டின்னு முழிக்குது. உனக்கு என்ன பிரச்சனை? அதாவது திவ்யாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா கேங்காக ஒரு மாதிரி சுற்றிட்டு இருந்தாங்க, சாண்ட்ரா திவ்யா அப்புறம் பிரச்சனை, இவங்க ஒரு கேங்காக இருந்தாங்க. இப்போ அந்த கேங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செதறி கிடக்கும் போது இந்த பக்கம் நிற்கிறதா அந்த பக்கம் நிற்கிறதான்னு ஒரு கன்ஃபியூஷன். அதே மாதிரி இந்த டவுட் வருது, சாண்ட்ராக்கு திவ்யா பிரஜன் கூட பேசுறதுனால மேபி இருக்கலாமோ அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்கு. மேபி இருக்கும் தான் நினைக்கிறேன். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் லைட்டாக கொஞ்சம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி பர்சனலாக தோணுது. ஏன்னா இது வந்து அவர்கிட்ட போய் கேளு அவர்கிட்ட போய் கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. ஸோ மேபி அப்போ திவ்யா பேசுறது கொஞ்சம் இது கொஞ்சம் இரிட்டேட் ஆகிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி இல்லாமையும் இருக்கலாம், மேபி நம்ம நான் தப்பாக புரிஞ்சுக்கிறதாவும் இருக்கலாம். ஏன்னா எனக்கு எனக்கு வந்து எப்படி சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியல. ஒரு லைட்டாக ஒரு இன்ட்யூஷன் தோணுது மேபி. ஏன்னா திவ்யா எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுமா பண்ணா, மூடிக்கின்னு தனியாக இண்டிவிஜுவல் கேம் ஆடலாம். அதாவது நான் தான் சொன்னேன் போன வீடியோவில் அதான் சொன்னேன், எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்க சப்போர்ட் வேணுமா என்ன, இந்த வீட்டுக்குள்ள தனியாகவே ஆட முடியாதா, யாரு கூடயும் பேச வேணாம்னு சொல்ல, ஆனால் எப்பவுமே நம்மளுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பில்லர் மாதிரி ஒருத்தவங்களை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனியும் சாண்ட்ராவும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் தான் கேம் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சுற்றுறாங்க. எனக்கு தே என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையே இல்லை. ஏன்னா திவ்யாவுக்கு என்னதான் இருந்தாலும் திவ்யாவுக்கு ஒரு சப்போர்ட் வெளியே இருக்குது. ஏன்னா நம்ம பார்க்க முடியுது திவ்யாவுக்கு இருக்க சப்போர்ட்டு. ஸோ பிஆர் டீமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல.
இருந்தாலும் திவ்யாவுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு. ஸோ அப்படின்னும் போது அவங்க இண்டிவிஜுவலாக கேம் ஆடி அவங்களுக்கான அவங்க வைக்கிற பாயிண்ட்ஸை வந்து கரெக்டாக கிளவராக வச்சாங்கன்னா அவங்களோட கிராஃப் மேலே ஏறும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிரஜன் சாண்ட்ரா இவங்களுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பாதுகாப்புக்கு ஒரு பக்கம் பிரஜன் ஒரு பக்கம் சாண்ட்ரா இருக்காங்க, நடுவில் போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியே கேம் போயிடுச்சு. அதனால திவ்யா எங்க இருக்காங்கன்னு தெரியல. மொதல் வாரம் வந்தப்போ என்ன ஃபயரா இருந்தது ஞாபகம் இருக்கு அந்த பீஸு. கேப்டன் ஆச்சு, கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் நான் பண் நான் நான் தான் கேப்டன், நான் சொல்றதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி பேசின பீஸு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முடங்கிடுச்சு, அடங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். கடைசியில் சாண்ட்ரா கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கு, நான் இப்போ என்ன கேட்டேன், நீ என்ன பண்ற, எதுக்கு இப்படி இருக்குன்னு தானே கேட்டேன், அது ஒரு குத்தமா, போ போ அப்படின்னு துரத்தி விட்டுனே, சரி ஓகே நான் போறேன், நீ வந்து உன் டைம் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி கொடையை தூக்கின்னு கிளம்பிட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது உனக்கு இது தேவையா செவால, ம் மூடிக்கணும், உன்னோட கேம் என்னமோ அதை மட்டும் ஆடி இருக்கலாம்ல. அதாவது அது தப்பும் சொல்ல முடியல, ஏன்னா ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு ஒருத்தரை பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவையும் பிரச்சனையும் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி பிடிச்சதான் பிரச்சனை. என்ன இருந்தாலும் புருஷன் இல்லையா, கொஞ்சம் வந்து பொசசிவ்னஸ் இருக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனால் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலங்க. விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி அவரே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டார், இவங்க வேற ஜோடியா போறாங்களே என்ன ஆக போதோ அப்படின்ற மாதிரி. சார் பழி வாங்கிட்டீங்களே, உங்க ஃப்ரெண்டு உங்க ஃப்ரெண்டை பழி வாங்கிட்டீங்களே, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு பா எனக்கு ஒரு பக்கம் பார்க்கும்போது பாவமாகவும் இருக்குது. ஏன்னா சாண்ட்ரா வந்து அவங்க பசங்க நேமை வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழுதி ஒரு மாதிரி, அது ஏதோ லிப்ஸ்டிக்காக என்னன்னு தெரியல, அதில் லிப்ஸ்டிக்கில் தான் எழுதுறாங்கன்னு நினைக்கிறேன், எழுதி ஒரு மாதிரி அதை ஃபீல் பண்ணி ஒரு ஓரமாக வச்சு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது அவங்க அப்பா செத்த ஃபீலிங்கா இல்லை இது வேற ஃபீலிங்கா அப்படின்னு டவுட்டும் வருது இல்லை. ஏன்னா அவங்க சொல்றது சும்மா சாக்குக்கு சொல்றாங்களோ அவங்க அப்பா செத்த ஃபீலிங். ஏன்னா பிரஜன் வந்து ஜனவரி மாசன்றாரு, ஸோ இவங்க வந்து டிசம்பர்ன்றாங்க. அப்போ இதுல இதுலயே நம்மளுக்கு ஒரு உள்குத்து இருக்க மாதிரி தோணுது இல்லை. ஸோ இது இப்போ எது உண்மை, அதை வந்து யாராவது போய் வச்சு கேட்கவும் முடியும். அப்போ நீ டிசம்பர்ன்ற, நீ ஜனவரின்ற, அப்போ இது ரெண்டுத்துல எது உண்மைன்னு கேட்கவும் முடியாதுல்ல. ஸோ ஆப்வியஸாக இதில் ஏதோ ஒன்று நடக்குது, அது என்னைக்காவது ஒரு நாள் பெருசாக வெடிக்கும்னு தோணுது. அது வெடிக்கிறதுக்குள்ளே திவ்யா மூடிக்கின்னு கொஞ்சம் தள்ளி டிஸ்டன்ஸ் வச்சு வர்றது நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் என்ன மேட்டர்னா பிரஜனும் சாண்ட்ராவும் இருக்கும்போது திவ்யா இருந்தது ஓகே. இப்போ பிரஜனும் சாண்ட்ராவும் பிரியிறாங்க, அதாவது கேமுக்கு வந்து அவங்க பிரியிறாங்க. அவர் வந்து ஃபோக்கஸ்டாக நான் இதுக்கப்புறம் கேம் தனியாக தான் ஆட போகிறேன். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தார், உண்மையில சூப்பராக பண்ணாருங்க பிரஜனு. ஸோ அந்த மாதிரி பர்ஃபார்ம் கானா வினோத்தும் பிரஜனும் சேர்ந்து பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே கூட பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வரல அப்படின்னும் போது அவர் தனியாக பிரிஞ்சுட்டாரு, தனி இண்டிவிஜுவல் கண்டஸ்டண்டாக மாறிட்டார், முழுசா சந்திரமுகியாக மாறிட்டேன் பாரு நான் அப்படின்ற மாதிரி மாறிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை விடுறது தான் திவ்யாவுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.